Hi friends, welcome to our channel Life of AVB. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ஒரு கோல்டு சிட் ஸ்கீம் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நோட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்த்துடலாம். அதில் ஃபஸ்ட்டு அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம மாதம் மாதம் கட்டுற அமௌண்ட் வந்து அவங்க வெயிட்டாகவும் வரவு வச்சுக்கணும் அண்ட் அமௌண்ட்டாகவும் வரவு வச்சுக்கணும். ஏன்னா நம்ம சீட்டு முடிஞ்சு எது பெனிஃபிட்டாக இருக்கோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி கோல்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நகை வாங்குறப்போ கோல்டோட விலை அதிகமாக இருந்ததுன்னா நம்ம வெயிட் பேஸ்டாக வாங்குறது பெனிஃபிட்டாக இருக்கும். ஒரு வேளை நம்ம நகை வாங்குறப்போ கோல்டோட விலை கம்மியாச்சு அப்படின்னா நம்ம அமௌண்ட் பேஸ்டாக பர்ச்சேஸ் பண்ணுறது பெனிஃபிஷியலாக இருக்கும். பட் கோல்டோட விலை கம்மியாகும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா டே பை டே வந்து கோல்டோட விலை அதிகமாகிட்டே தான் இருக்குது. ஸோ வெயிட்டாக வர வச்சுக்கிற ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நோட் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, நமக்கு வந்து விஏல வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்கணும். அதாவது இந்த வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜ் இதிலலாம் ஒரு 18% வரைக்குமாவது நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம டைரெக்டாக நகை வாங்க போகிறப்போ கோல்டோட ரேட்டில் ஒரு கால் பாகம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா அந்த வேஸ்டேஜ்க்கெல்லாம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஸ்கீம் மூலிமா வாங்குறது அட்லீஸ்ட் ஒரு 18% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்கன்னா நமக்கு வந்து ஓரளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதுக்குள்ளே ஓரளவுக்கு நமக்கு கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த விஏ டிஸ்கவுண்ட் வந்து ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு மாதிரி நமக்கு கொடுக்குறாங்க. கல்யாணில் வந்து முன்னாடி 25% இருந்தது, இப்போ வந்து 18% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ ஒவ்வொரு கடைகளில் ஒவ்வொரு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. சில கடைகளில் பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுல்லாகவே விஏ டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் லலிதாவில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ அண்ட் ஃப்ளெக்ஸி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்குது. அதில் வந்து நமக்கு வேஸ்டேஜ் சுத்தமாகவே கிடையாது. அதாவது விஏ வந்து நம்ம பே பண்ணவே தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி விஷயமும் நம்ம ஸ்கீம் ஜாயின் பண்ணுறப்ப கண்டிப்பாக நோட் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டேட் ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கணும். அதாவது ஒரு மந்தோட இன்ஸ்டால்மெண்ட் பார்த்திங்கன்னா அந்த மந்த் ஃபஸ்ட்டு டேட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நம்ம என்றைக்கு வேணாலும் நம்ம பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா அப்படி இருந்தால் தான் என்றைக்கு வந்து கோல்டு ரேட் கம்மியாகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிவிட்டு பே பண்ணுறப்போ நமக்கு கோல்டோட வெயிட் வந்து அதிகமாக கிடைக்கும். சில கடைகளில் பார்த்தீங்கன்னா டியூ டேட் வந்து நமக்கு கொடுத்துட்றாங்க, இந்த டேட்குள்ளே நீங்கள் வந்து இன்ஸ்டால்மெண்ட் பே பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து இதில் ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. என்னென்னா லாஸ்ட்டாக வந்து நான் ஒரு 2 சிட்டு போட்டிருந்தேன் ஒரு கடையில். செப்டம்பரில் வந்து ஒரு சிட்டு போட்டிருந்தேன். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் வந்து இன்ஸ்டால்மெண்ட் பே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து அதே கடையில் ரெண்டாவதாக டிசம்பரில் வந்து ஒரு சிட்டு ஜாயின் பண்ணுறேன். ஸோ அதில் வந்து எனக்கு டியூ டேட் வந்து 10th அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துட்றாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நான் வந்து ஸ்கீம் ஏதாவது சேஞ்ச் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டால், இல்லை மேடம் அதெல்லாம் இல்லை, பழைய ஸ்கீம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ மட்டும் எனக்கு ஏன் டியூ டேட் மென்ஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஆன்சர் கிடையாது. நீங்கள் வந்து 10க்குள்ளே இன்ஸ்டால்மெண்ட் பே பண்ணுறது பெட்டராக இருக்கும்னு மட்டும்தான் சொன்னாங்க. அதுவே எனக்கு ஒரு மாதிரி கடுப்பாயிடுச்சு. அதனால் அதுக்கப்புறம் நான் எதுவும் பெருசாக கேட்டுக்கல. ஸோ அந்த சிட்டு பார்த்தீங்கன்னா நான் எவ்ரி மந்த் 10க்குள்ளவே இன்ஸ்டால்மெண்ட் பே பண்ணிவிடுவேன். பே பண்ணதுக்கப்புறம் நிறைய டைம் வந்து கோல்டோட ரேட் ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஸோ அப்போல்லாம் ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்கேன்.
அதனால நம்ம ஒரு ஸ்கீம் ஜாயின் பண்ணுறப்போ ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே அதே சிட்டு போட்டிருந்தாலும் செகண்ட் டைம் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னாலும் நம்ம வந்து அதை கேட்டுக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு டிஸ்கவுண்ட்டாக கொடுக்குற அந்த வேஸ்டேஜ் அமௌண்ட் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதுக்கு வந்து அவங்க ஜிஎஸ்டி அப்ளை பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கு டிஸ்கவுண்ட்டாக கொடுத்துட்றாங்க, அது வந்து நம்ம கட்டவே தேவை கிடையாது. ஸோ அப்படி இருக்கிற ஒரு அமௌண்ட்டுக்கு வந்து அவங்க ஜிஎஸ்டி அப்ளை பண்ணுறாங்கன்னா அது ரொம்பவே தப்பு. ஜிஆர்டிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நமக்கு டிஸ்கவுண்ட்டாக கொடுக்குற அமௌண்ட்டுக்கு அவங்க ஜிஎஸ்டி அப்ளை பண்ணுறது கிடையாது. பட் சில கடைகளில் வந்து அவங்க நமக்கு டிஸ்கவுண்ட்டாக கொடுக்குற அமௌண்ட்டுக்குமே வந்து ஜிஎஸ்டி அப்ளை பண்ணி நம்மக்கிட்ட அமௌண்ட் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த கடையில் கேட்டுக்கோங்க. ஃபைனலாக நீங்கள் வந்து பில் போடுறப்ப எப்படி போடுறீங்க, எப்படி போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக கேட்டுக்கிறது பெட்டர். ஏன்னா இதெல்லாம் கேட்காம தான் எனக்கு வந்து ஒரு ரொம்ப பெரிய பேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் இதை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து சிட்டு முடிஞ்சு ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணுறப்போ நம்ம கட்டின ஆவரேஜ் அமௌண்ட்டுக்கு கேல்குலேஷன் போடுறாங்களா, அப்படி இல்லைன்னா கரண்ட் ரேட்டுக்கு நம்ம நகை வாங்குறப்போ என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டுக்கு வந்து கேல்குலேஷன் பில்லிங் போடுறாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக கேட்டுக்கோங்க. ஏன்னா ஆவரேஜ் அமௌண்ட்டுக்கு பில்லிங் போட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து ஜிஎஸ்டி அமௌண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஒருவேளை நம்ம நகை எடுக்கிற அன்னைக்கு என்ன கோல்டு ரேட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க கேல்குலேஷன் போட்டாங்கன்னா நம்ம ஜிஎஸ்டி கட்ட வேண்டிய அமௌண்ட் வந்து அதை விட கொஞ்சம் அதிகமாகும். அதனால நம்ம ஒரு ஸ்கீம் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க வந்து என்ன டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத மட்டும் பார்க்காம கண்டிப்பாக இந்த பில்லிங் விஷயத்தை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே கேட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் சொல்கிறேன். நம்ம ஒரு ஸ்கீம் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா எவ்வளோ டிஸ்கவுண்ட் கொடுப்போம் அதை பற்றியெல்லாம் சொல்லுவாங்க. பட் அந்த டிஸ்கவுண்ட் பண்ண அமௌண்ட்டுக்கு ஜிஎஸ்டி போடுவோம் அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நான் வந்து அதை பற்றியெல்லாம் கேட்காம ஒரு அரௌண்ட் ஒரு 800 ருபீஸ் வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணி என்கிட்டேருந்து வாங்கிட்டாங்க. ஒரு 100 ரூபாய் அப்படின்னாலும் அது வந்து நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஒரு காசு. ஸோ அதை வந்து அவங்க ஈஸியாக எக்ஸ்ட்ரா பில் போட்டு வாங்குறது அப்படிங்கிறது ரொம்பவே தப்பான விஷயம். ஸோ அதனால இது கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு கடையில் ஸ்கீம் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கடையில் கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் அதுக்கு வேஸ்டேஜ்லாம் எப்படி போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பாக செக் பண்ணணும். ஏன்னா சில கடைகளில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 15% வரைக்கும் நாங்கள் விஏ டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பட் அங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அபோவ் 15% வேஸ்டேஜ் தான் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற வேஸ்டேஜ் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அந்த வேஸ்டேஜ்குள்ளவே நம்ம வாங்குற மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் லாஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம சிட்டு போடுற அந்த கடை ஒரு நம்பிக்கையான கடையா அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை வந்து ஒரு கடையை நம்பி நம்ம போடுறோம் அப்படிங்கிறப்போ அது வந்து எவ்வளோ நம்பிக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதெல்லாம் வந்து நல்லா விசாரித்து தான் நம்ம வந்து ஒரு ஸ்கீம் ஜாயின் பண்ணணும். இப்போ நம்ம பார்த்த இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ஒரு ஸ்கீமில் வந்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து அதில் ஜாயின் பண்ணலாம். அண்ட் ஃபைனலாக ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து யோசிச்சுட்ருப்பீங்க, கோல்டு இருக்கிற ரேட்டுக்கு நம்மளால் வாங்க முடியாது, ஒரு அரை கிராம் கூட நம்மளால் வாங்க முடியாது அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க. பட் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒன்ஸ் இந்த கோல்டில் வந்து நீங்கள் சேவிங்ஸ் ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அது கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஏன்னா வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் ஒன்ஸ் இந்த மாதிரி சேவிங்ஸ் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும். அதனால இது வரைக்கும் நீங்கள் வந்து கோல்டு சேவிங்ஸில் எதுவும் இன்வெஸ்ட் பண்ணல அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து நிறைய கோல்டு சேவ் பண்ணுவீங்க. ஸோ இது வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் சொல்கிறேன். அண்ட் இப்போ பார்த்த இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய்.